வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக, அரசு முறை பயணமாக குவைத் நாட்டுக்கு போயிருக்காரு. நாற்பத்தி மூணு வருடங்களுக்கு பிறகு இந்திய பிரதமர் குவைத்துக்கு போறது இப்பதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தான் நாற்பத்தி மூணு வருடங்களுக்கு பிறகு பிரதமராக அங்கே வந்து போயிருக்காரு. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா, குவைத் கவர்மெண்ட் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, அந்த நாட்டுடைய மிக உயரிய விருதான the order of Mubarak the great அப்படிங்கிற விருதை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு உலக நாடுகள், பல உலக நாடுகள் வந்து விருது, அந்தந்த நாடுகளுடைய உயரிய விருதை வழங்குறாங்க. இது பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு கிடைத்த இருபதாவது மிகப்பெரிய விருது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இதுல என்ன தெரியுமா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா, இந்தியாவில் இந்தி கூட்டணி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பாஜக வந்து செயல்படுது, சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு அந்தந்த நாடுகள் மிக உயரிய விருதை வழங்குறாங்களே, எந்தெந்த நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய நாடுகள் தான் அதிகமாக பிரைம் மினிஸ்டருக்கு அந்தந்த நாடுகளுடைய உயரிய விருதை வழங்கி கௌரவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கரெக்டா வருஷத்தோட எந்தெந்த நாடுன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆப்கானிஸ்தான்ல ஆப்கானிஸ்தான் கவர்மெண்ட் அந்த நாட்டுடைய உயரிய விருதை வழங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சவுதி அரேபியா வழங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாலஸ்தீனம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாட்டுடைய மிக உயரிய விருதை மோடிக்கு வழங்கி கௌரவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பஹ்ரைனு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மாலத்தீவு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல யுனைடெட் அரபு எமிரேட்ஸு. அடுத்து ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா கோவிடு வந்துருச்சு, லாக்டவுனு எல்லாம் நடந்துச்சா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எகிப்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவைத்து. அப்போ இந்த நாடுகள் எல்லாமே இஸ்லாமிய நாடுகள். அப்போது இங்கே இந்தி கூட்டணி மோடி சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஆனால் இஸ்லாமிய நாடுகள் பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு அந்தந்த நாடுகளுடைய மிக உயரிய விருதை வழங்கி ஹானர் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டாரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு பக்கத்து லட்சக்கணக்கான கோடி ரூபாய் கடன் வாங்குது கவர்மெண்ட், இன்னொரு பக்கம் நேரடி வருவாய் வருது, ஜிஎஸ்டியிலிருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடிய பங்கு எழுபது பர்சன்டேஜ் ஷேர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்துருது. இவ்வளவுலாம் இருந்துட்டு முன்னூத்தி எண்பத்தி ஐந்து மாவட்ட கல்வி அலுவலகம் இருக்குல்ல, அதனுடைய இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கட் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா பில்லு கட்டலை, அதனால இன்டர்நெட் சேவையை வந்து கட் செய்ய முடிவெடுக்கப்பட்டிருக்கு. என்ன நினைச்சுக்கிறீங்க? திவாலாகக்கூடிய நிலைமையில கவர்மெண்ட் இருக்கா? அந்த பணமெல்லாம் எங்க போகுது? கடன் வாங்கக்கூடிய பணம், நேரடி வருவாயெல்லாம் எங்க போகுது அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தாரு. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறுனுச்சு. இதனால மாணவர்களுடைய கல்வி வந்து பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம டீச்சர்ஸுடைய அந்த சம்பள பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, அது தயாரிக்கிறதுலையும் சிரமம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால கவர்மெண்ட் உடனடியாக அந்த இன்டர்நெட்டுக்கான பில்லெல்லாம் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாரு. உடனே தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு. இல்லை இல்லை, அவர் சொல்றது வந்து உண்மை கிடையாது, கரெக்டா பில்லெல்லாம் வந்து கட்டப்படுது, இன்டர்நெட் சேவை துண்டிக்கப்பட இருப்பதாக அண்ணாமலை சொன்னதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பிரஸ் மீட்ல வந்து பேசினாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, அண்ணாமலை மறைமுகமாக என்ன விமர்சனம் பண்ணியிருந்தாருன்னா, அறகுறையா இப்படி பேசுறாங்களே அவங்களுக்குலாம் எதுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அவர் சொல்லக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் எதுக்காக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. உடனே அண்ணாமலை என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, என்ன இன்டர்நெட் பில் இருக்குல்ல, இன்டர்நெட் பில்லு வந்து கட்டப்படலை அப்படிங்கிறதுக்கான செய்தியை நான் வந்து சொல்லலை, யார் சொன்னது தெரியுமா? பள்ளி கல்வித்துறையுடைய இணை இயக்குனர் இருக்கார்ல, அவர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு கடிதம் வந்து எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தை பாருங்க அப்படின்னு அந்த கடிதத்தை அண்ணாமலை சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல பள்ளி கல்வித்துறையுடைய இணை இயக்குனர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. எப்ப? பத்தொன்பதாம் தேதி பன்னெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, மூவாயிரத்தி எழுநூறு பள்ளிகளுக்கான அந்த இன்டர்நெட் கனெக்ஷனுக்கான அந்த பில்லு வந்து கட்டப்படலை, இருபத்தி ஒன்னாம் தேதி பன்னெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள கட்டலை அப்படின்னா இன்டர்நெட்டை கட் பண்ணிடுவோம் அப்படின்னு பிஎஸ்என்எல் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்துங்க, பில்லை இருபத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள கட்ட சொல்லி அறிவுறுத்துங்க அப்படின்னு பள்ளி கல்வித்துறையுடைய இணை இயக்குனர் மாவட்ட முதன்மை கல்வி கல்வி அலுவலர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இந்தாங்க கடிதம் பாருங்க, இதுதான் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ண இப்போ இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு இந்த டாபிக். இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.